Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருளின கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. கர்த்தர் ஒரு நபர் மீது கிருபை வைப்பார் என்று சொன்னால் அவர்கள் மீது கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்பது புலப்படுகிறது. தேவனது பார்வையில் கிருபை பெற்றேன் என ஒருவன் கூறுவான் என்று சொன்னால் அந்த கிருபை பெயருக்கு மாத்திரம் அவனுக்குள் இருப்பதில்லை. மாறாக அந்த கிருபை அவனுக்குள்ளே வல்லமையான பல கிரியைகளை செய்யக்கூடியதாய் இருக்கிறது. ஆம், அது விருதாவாய் இருப்பதில்லை. ஆகிலும் இதை அறியாத அநேகர் தங்கள் கிருபைகளை போக்கடிக்கின்றனர் என்றே வேதம் குறிப்பிடுகிறது. தேவ கிருபையை பெற்றிருக்கிற நீங்கள் விசேஷித்தவர்கள். காரணம், எவர் மீது கிருபையாய் இருக்க தேவன் சித்தமாய் இருக்கிறாரோ அவர்கள் மீதே அவர் கிருபையாய் இருக்கிறார் என மோசே குறிப்பிடுகிறார். பவுலுக்குள்ளே கிரியை செய்த தேவ கிருபை அவனுக்குள்ளாக வரங்களையும் வல்லமைகளும் வெளிப்பட்டு உலகத்தை அசைத்தது. இன்றும் சபைதனிலே அவனது வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கின்றது. கோலும் கையுமாய் சென்ற யாக்கோபை தேவனது தயவும் அவரது கிருபையும் இரண்டு பரிவாரங்களை உடையவனாய் மாற்றினது. ஆம், கர்த்தர் உனக்குள் கொடுத்திருக்கும் அவரது கிருபை அது விருதாவாய் இருப்பதில்லை. அது விருத்தியடைய செய்யக்கூடியதாய் வல்லமையாய் உனக்குள் கிரியை செய்து கொண்டிருப்பதால் அதற்கு நேராய் உன் வாழ்வை ஒப்புக்கொடு. அதை விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி கூறு. அது நிச்சயம் உன்னை நாளுக்கு நாள் விருத்தியடைய செய்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க செய்யும். God bless you abundantly.